5 ஆண்டு காலம் முழு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் நன்றி. யூனியன் நிறைவு கூட்டத்தில் ஒன்றிய குழு தலைவர் கண்ணீர் மல்க விடைபெற்ற சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சீர்காழி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஒன்றிய குழு சாதாரண நிறைவு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு தலைவர் கமலஜோதி தேவேந்திரன் தலைமை வகித்தார். ஒன்றிய குழு தலைவர் கடந்த 5 ஆண்டு காலம் அனைத்து கவுன்சிலர்களுக்கும் கட்சி பாகுபாடு இன்றி தீபாவளி, பொங்கல் உள்ளிட்ட விழாக்களில் தாய் வீட்டு வரிசை சீதனம் போல் பொருள்களை வழங்கி வந்தார். தற்பொழுது பதவி காலம் முடிவது வருத்தமாக உள்ளது என்றார். இதேபோல் அதிமுக, திமுக, சுவேட்சை என பல்வேறு உறுப்பினர்கள் 5 ஆண்டு காலம் நிறைவு குறித்து பேசினர். இதற்கு பதிலளித்து ஒன்றிய குழு தலைவர் கமலஜோதி தேவேந்திரன் பேசுகையில், உள்ளாட்சி அமைப்புகளில் பெண்களுக்கு 50% இடஒதுக்கீடு வழங்கியதன் அடிப்படையில் நான் ஒன்றிய குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். நிதி நிலைமைக்கு ஏற்ப அனைத்து கவுன்சிலர்களுக்கும் என்னால் முடிந்தவரை பாகுபாடு இன்றி வளர்ச்சிப் பணிகள் மேற்கொள்ள நிதி ஒதுக்கீடு செய்தேன். எனக்கு 5 ஆண்டு காலம் முழு ஒத்துழைப்பு வழங்கிய அனைத்து ஒன்றிய குழு உறுப்பினர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கண்ணீர் மல்க விடைபெற்றது நிகழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.